நல்ல சூடாக காரமாக ருசியாக ஒரு மிளகு ரசம் பண்ணலாமா? முதல்ல கொஞ்சம் புளியில் சுடு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். புளி ஊறினதும் புளி கரைச்சி எடுத்துக்கோங்க.
உப்ஸ், ஓ ஏப்ரலில் விழுந்துருச்சு. இந்த மாதிரி அவசர அவசரமாக செய்யும்போது இதை மாதிரி நடக்கிறதெல்லாம் சகஜம்தான். Surf Excel இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? Surf Excel Ulle, புளிக்கரை வெளியே.
அடுத்து ஒரு சின்ன உரல்ல கொஞ்சமாக பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கடுகு, சிவப்பு மிளகாய், பெருங்காயத்தூள், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்குங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச rasam மிக்ஸ் எல்லாம் சேர்த்து கலந்துக்கலாம். அடுத்து கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க, கார சாரமான மிளகு ரசம் தயாராகிடுச்சு.
Surf Excel Ulle, சாப்பாடு கரை வெளியே.